அசீம் சூப்பர். பீட்டர் அண்ணா வாங்க, welcome. Like போட்டாச்சு, நன்றி பீட்டர் அண்ணா. வணக்கம் பிரின்சஸ் ப்ரோ சொல்கிறாங்க. ஓகே, வாழ்த்துக்கள் அசீம். வணக்கம் சங்கரன் ப்ரோ சொல்கிறாங்க பீட்டர் அண்ணா. வணக்கம் ரேவதி. வணக்கம் வணக்கம் பீட்டர் அண்ணா. காரப்பொடி மீன் தலைவரே. சங்கரா பொடி இல்லை, காரப்பொடியா? வணக்கம் பீட்டர் ப்ரோ. நன்றி பிரின்சஸ் ப்ரோ சொல்கிறாங்க அசீம் தம்பி. வணக்கம் அசீம். வாங்க பீட்டர் ப்ரோ. நான் பீட்டர் அண்ணா வந்துட்டாங்க. இரவு வணக்கம் பீட்டர் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? அசீம் தம்பி கேட்குறாங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. Peter bro hi. காரப்பொடியா? காரைக்குடி தான் இருக்கு. நீங்கள் தானே சொன்னீங்க சங்கரா பொடியா, நான் தான் காரப்பொடின்னு சொல்லியிருக்காரு அவரு. கிஷோரா கீழே வீட்டில் சின்சான் பார்த்துட்டு இருக்கான். பிரின்சஸ் அண்ணா சின்சான் பார்த்துட்டு இருக்கான். நல்லா இது மேகி செஞ்சு கொடுத்துட்டு புள்ள சின்சான் பார்த்துட்டு இருக்கு. எக்கி எக்கி கிண்டிட்டு இருக்கான் அடுப்புக்கிட்ட. நான் இந்த பக்கம் வந்து கரண்டி மூட்டை போட்டுட்டு இருந்தேன். அவர் வந்து இந்த பக்கம் வந்து மேகி கிண்டிக்கிட்டு இருந்தாரு கிஷோர். காரப்பொடி மீன் மீன் பேர் தலைவரே. அப்படியா அக்கா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு நைட்டு? அதான்ப்பா மேகிப்பா, மேகி சாப்பிட்டோம். பையன் செஞ்சாரு மேகி, சாப்பிட்டோம். பீட்டரண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க பீட்டரண்ணா? விளையாட்டு பையன். ஆமா பிரின்சஸ் அண்ணா. சின்சான் பார்த்துட்டு இருக்கான் கிஷோர் கீழே. ரொம்ப காத்து, சாரல் காத்து மாரி அடிக்குதாண்ணா, வந்தா சேராதுல, அதனால கீழேயே இருக்கட்டும்னு விட்டாச்சு. ஓகே அக்கா, ஓகே அசீம் தம்பி, ஓகே. பிளாக் கோட் காரப்பொடி மீன் இருக்கிறது தெரியாதா? எனக்கு தெரியாதே. சங்கரா, கெளுத்தி, வஞ்சர மீன் என்னென்னமோ சொல்லி கேள்விப்பட்டேன். காரப்பொடி மீன் இருக்கிறது எனக்கு தெரியாது. நீங்க சொல்லி தான் கேட்குறேன். அதான் சார் பிரின்சஸ் அண்ணா கிண்டலா சொல்றாரு. பீட்டர் ப்ரோ அண்ணா என்ன ஸ்பெஷலு? அண்ணா என்ன சாப்பிடலையா? உங்க ஊர்ல மழையாக்கா? இப்போ நேற்று இன்னைக்கு மழை இல்லை தம்பி. ஐயோ ஒரு வாரமாவே மழை தான், நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு.
இப்பதான் மழை இல்லாம இருக்கு, நல்லா இருக்கு. திருநாவுக்கரசு ப்ரோ வாங்க, ஹாய் வணக்கம். நிலவின் தென்றல் வந்து இருக்காரா? வந்து இருக்கட்டும், வந்து இருக்கட்டும், பார்த்துக்கலாம். சிவா மாமா கம்பெனிக்கு வரீங்களா? சென்னைக்கு வந்த உடனே அழைக்கிறேன். அப்புறம் எனக்கும் ரேவதிக்கும் சண்டை வரும் கண்டிப்பா. பீட்டர் அண்ணா பெரிய சண்டை வரும் உங்களுக்கு எனக்கும். அப்புறம் லூசு. ஹாய் திருநாவுக்கரசு ப்ரோ சொல்றாங்க. பீட்டர் ப்ரோ கூப்பிடுங்க கூப்பிடுங்க. எதுக்கு எதுக்கு சங்கரன் ப்ரோ? ஏன் இந்த கொலவெறி என் மேல? எதற்கு இந்த கொலவெறி என் மேல? கூப்பிடணும் கூப்பிடணுமா? ஏங்க அவன் இங்கிலீஷ்ல போட்டிருக்கான், நீங்க ஏங்க தமிழ்ல நம்ம சேனல் நேம டைப் பண்றீங்க? அவன் இங்கிலீஷ்ல போட்டிருக்கான் பாருங்க, இங்கிலீஷ்லயே வணக்கம் சொல்லுங்க. ஒழுங்கா இருந்தா ஆளை கெடுத்துட்டான்னு சொல்லுவார்கள். ஒழுங்கா இருந்த ஆளை கெடுத்துட்டான்னு சொல்லுவார்கள். உண்மைதான் உண்மைதான் போயிட்டானா. அப்படியாக்கா? திருச்சிலையும் மழைதானா? மழைதான் தான் சொன்னாங்க. அப்படியா அசிம் தம்பி? ஆமா தம்பி, இப்போ ஒரு 2 டேஸ் தான் மழை இல்லை இப்போ இங்கே.
சமயபுரமா?
சமயபுரம் அவங்க. ஒரு 2 நாளாக தான் மழை இல்லை. நேற்று இன்னைக்கு தான் மழை இல்லை. அதுக்கு முன்னாடி நல்ல மழை நச நச நசன்னு பேஞ்சிக்கிட்டே. ஐயோ ஐயோ இப்பயே பாரு குளிர் தாங்க முடியல. அங்கே மேலே உட்காந்துருக்காது. என்னங்க நான் என்னோட சேனல்லையுமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?